உன் மனதின் தரத்தை பொறுத்தே உன் வாழ்வு. உன் எண்ணங்களின் தரத்தை பொறுத்தே உன் மகிழ்ச்சி. மனித வாழ்க்கையின் நிதர்சனமான உண்மை இதுதான். நாம் வாழ்வதில் சந்தோஷமும் துக்கமும், வெற்றியும் தோல்வியும், அமைதியும் குழப்பமும் அனைத்தும் எங்கு உருவாகின்றன? வெளி உலகில் அல்ல. நாம் உணரும் அந்த உணர்வுகள் அனைத்தும் நம் மனதிலிருந்தே உண்டாகின்றன. ஒருவரின் மனதின் தரம் உயர்ந்திருக்கிறதென்றால் அவன் சந்திக்கும் சிக்கல்கள் கூட அவனை தள்ளி போடாது. அவற்றை சவாலாக மாற்றி சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். அதேபோல் மனம் சுத்தமாகவும் அமைதியாகவும் இருந்தால் சாதாரண சந்தோஷங்களிலும் பேரானந்தத்தை காண முடியும். எண்ணங்கள் நம்முடைய வாழ்க்கையின் விதைகள். நமக்கு ஏற்படும் அனுபவங்கள் அந்த எண்ணங்களின் பலன்கள். நல்ல எண்ணங்கள் நம்முள் நம்பிக்கையையும் சகிப்புத்தன்மையும் வளர்க்கின்றன. தீய எண்ணங்கள் நம்மை குழப்பத்திலும் கவலையிலும் ஆழ்த்துகின்றன.